திருக்குறள் பற்றிய செய்திகள். திரு கூட்டல் குறள் திருக்குறள். வெண்பாக்களால் ஆகிய நூல் ஆதலின் இப்பெயர் பெற்றது. குறள் என்பது குறட்பாவை உணர்த்தாமல் அப்பாக்களால் ஆகிய நூலை உணர்த்துவதால் ஆகுபெயர் ஆகும். திருக்குறள் என்பது அடையெடுத்த ஆகுபெயர் ஆகும். இது பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் அதிக பாடல்களையும் அடிகளையும் கொண்ட நூல் திருக்குறள். பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் அதிக அறங்களைச் சொல்லும் நூல் திருக்குறள். பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் அதிக செய்யுளால் பெயர் பெற்ற ஒரே நூல் திருக்குறள். பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் குறள் வெண்பாவால் ஆன ஒரே நூல் திருக்குறள். தமிழ் மாதின் இனிய உயர்நிலை என்று உலகோரால் பாராட்டப் பெறும் நூல் திருக்குறள். திருக்குறளே தமிழர் திருமறை மற்றும் உலகப் பொதுமறையாகும். குறள் என்பது இரண்டடி வெண்பாவைக் குறிக்கும். அது திரு என்ற சிறப்பு அடைமொழி பெற்று நூலைக் குறித்தது. ஆங்கிலம், லத்தீன், கிரேக்கம் போன்ற நூற்று ஏழு மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. திருக்குறளின் சிறப்பை எடுத்துக் கூறும் நூல் திருவள்ளுவ மாலை. இதில் ஐம்பத்து ஐந்து பாடல்கள் ஐம்பத்து மூன்று புலவர்களால் பாடப்பட்டுள்ளது. ஞானப்பிரகாசன் என்பவர் ஆயிரத்து எண்ணூற்று பன்னிரண்டில் திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டார். பரிமேலழகர் உரையுடன் முதன் முதலாக திருக்குறளை பதிப்பித்தவர் இராமானுஜ கவிராயர். விக்டோரியா மகாராணியார் காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் திருக்குறள். திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். ஜி. யு. போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஆறில் வெளியிட்டார். உருசிய நாட்டின் அணு துளைக்காத கிரெம்ளின் மாளிகையில் உள்ள சுரங்க பாதுகாப்புப் பெட்டகத்தில் திருக்குறளும் இடம் பெற்றுள்ளது. இங்கிலாந்து நாட்டு காட்சிச்சாலையில் திருக்குறள் விவிலியத்துடன் வைக்கப்பட்டுள்ளது. திருக்குறள் ஒரு வகுப்பார்க்கோ, ஒரு மதத்தார்க்கோ, ஒரு நிறத்தார்க்கோ, ஒரு நாட்டார்க்கோ உரியதன்று. அது மண் பதைக்கு உலகுக்குப் பொது என்று கூறியவர் திரு. வி. க. திருக்குறள் அறம், பொருள், இன்பம் என முப்பெரும் பிரிவுகளை உடையது. ஒன்பது இயல்களையும் நூற்று முப்பத்து மூன்று அதிகாரங்களையும் ஆயிரத்து முந்நூற்று முப்பது குறட்பாக்களையும் கொண்டுள்ளது. அறத்துப்பால் முப்பத்து எட்டு அதிகாரங்களைக் கொண்டுள்ளது. அதில் பாயிரவியல் நான்கு அதிகாரங்களையும், இல்லறவியல் இருபது அதிகாரங்களையும், துறவியல் பதிமூன்று அதிகாரங்களையும், ஊழியல் ஒரு அதிகாரத்தையும் கொண்டுள்ளது.
பொருட்பால் எழுபது அதிகாரங்களைக் கொண்டுள்ளது. அதில் அரசியல் இருபத்தி ஐந்து அதிகாரங்களையும் அங்கவியல் முப்பத்தி இரண்டு அதிகாரங்களையும் குடியியல் பதிமூன்று அதிகாரங்களையும் கொண்டுள்ளது. இன்பத்துப்பால் இருபத்தி ஐந்து அதிகாரங்களைக் கொண்டுள்ளது. அதில் களவியல் ஏழு அதிகாரங்களையும் கற்பியல் பதினெட்டு அதிகாரங்களையும் கொண்டுள்ளது. திருக்குறளின் வேறு பெயர்கள் முப்பால், பொதுமறை, இயற்கை வாழ்வில்லம், திருவள்ளுவப் பயன், உத்தரவேதம், வாழ்த்து, தெய்வநூல், திருவள்ளுவம், பொய்யாமொழி, பொருளுரை, வாயுறை வாழ்த்து, தமிழ்மறை, உலகப் பொதுமறை, முதுமொழி. திருவள்ளுவரின் வேறு பெயர்கள் வள்ளுவ நாயனார், மாதானுபங்கி தேவர், செந்நாப்போதார், முதற்பாவலர், பெருநாவலர், தெய்வப் புலவர், பொய்யில் புலவர், நான்முகன். திருவள்ளுவர் காலம் கி. பி. முப்பத்தி ஒன்று என்று கூறுவர். இதனைத் தொடக்க காலமாகக் கொண்டே திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடப்படுகிறது. திருக்குறளுக்கு உரை எழுதியவர்கள் தருமர், மணக்குடவர், தாமதத்தர், திருமலையர், நச்சர், பரிதி, பரிமேலழகர், பரிப்பெருமாள், மல்லர், காளிங்கர். இதில் பரிமேலழகர் உரையே சிறந்ததாகும். மணக்குடவர், பரிமேலழகர், பரிதி, பரிப்பெருமாள், காளிங்கர் ஆகிய ஐவரின் உரை மட்டுமே கிடைத்துள்ளது. திருக்குறள் உரைவளம் தருமபுர ஆதீன வெளியீடு. திருக்குறள் உரைக்கொத்து திருப்பனந்தாள் வெளியீடு. திருக்குறள் உரைக்களஞ்சியம் மதுரைப் பல்கலைக்கழக வெளியீடு. திருக்குறள் உரைவளம் தண்டபாணி தேசிகர். திருக்குறள் உரைக்களஞ்சியம் தண்டபாணி தேசிகர். திருக்குறள் நுண்பொருள் மாலை காரிரத்ன கவிராயர். திருக்குறள் ஆராய்ச்சிப் பதிப்பு கி. வா. ஜெகந்நாதன். வள்ளுவம் வ. சுப. மாணிக்கம். வாழும் வள்ளுவம் வ. செ. குழந்தைசாமி. வள்ளுவர் கண்ட நாடும் காலமும் தொ. பொ. மீனாட்சிசுந்தரனார். திருக்குறள் மணிவிளக்க உரை கா. அப்பாதுரையார். திருக்குறள் நடைஇயல் இ. சுந்தரமூர்த்தி. திருக்குறள் மொழிபெயர்ப்பு லத்தீன் வீரமாமுனிவர், ஜெர்மன் கிரால், ஆங்கிலம் G. U. Pope, French Ariel, வடமொழி Appasamy Dikshitar, Hindi P. T. Jain, Telugu Vaidyanatha Pillai. திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இந்தியர் கே. எம். பாலசுப்பிரமணியம்.
தினையளவு போதாச் சிறு புள்நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால். கூறியவர் கபிலர். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. கூறியவர் பாரதியார். அணுவைத் துளைத்து ஏழ் கடலைப் புகட்டிக் குறுகத் தரித்த குறள். இதனைக் கூறியவர் ஔவையார். வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவ தெல்லாம் அளந்தார் ஓர்ந்து. இதனைக் கூறியவர் பரணர்.